வானத்தையும் பூமியை படைத்த தெய்வத்தை நான் மனதார முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அவரை நான் ஆராதிக்க போகிறேன், அவரை நான் துதிக்க போகிறேன். கண்களை மூடி வாய்களை திறந்து பாடி கரங்களை தட்டி நான் உற்சாகமாக நான் கடவுளை நான் ஆராதிக்க போகிறேன், பாட போகிறேன். ஹல்லேலூயா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு
நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும்
வேறு ஆசையே இல்ல. ஏல் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. சொல்லமா, எலும்புகள் உருவாகல,
நரம்புகள் உருவாகல,
தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. சொல்லமா, எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல. அழியாமல் அணைத்து கொண்டீ, கலையாமல் காத்து கொண்டீ, குறைவின்றி பிறக்க செய்தி பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. சொல்லலாமா? அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல்
காத்து கொண்டு,
குறைவின்றி பிறக்க செய்தி பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும்
என் வாழ்க்கை முழுவதும்
வேறு ஆசையே இல்ல.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும்
வேறு ஆசையே இல்ல. மீண்டும் ஒரு விசை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், கரங்களை தட்டி வாயை திறந்து
சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என்
வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. சொல்லலாம். எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல, எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே.
தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
சத்தத்தை உயர்த்தி பண்ணலாமா?
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே.
எலும்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல,
தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
தாயின் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல.
எப்படிப்பா உமக்கு அப்பா? ஆமென்.
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல.
உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல.
நீங்க
நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன்?
ஆமென்.
தசைகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தரிசனம் உருவாயிருக்கிறது.
ஷாபலா ஹந்துனா.
ஹல்லேலூயா. தாய் உருவாகிறதுக்கு முன்பாகவே, ஆமீன், எபேசியர்ல போடப்பட்டிருக்கிறது, உலகத்தோட்டத்துக்கு முன்பாகவே நம்மளை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. வானம் பூமி கூட இல்லையா, அவர் அப்பவே நம்மளை அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, ஆவின் வழி இன்னதென்றும் கர்ப்பத்தின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் விதம் இன்னதென்றும் நீ அறியாய் இருக்கிறது போல எல்லாவற்றும் செய்கிற தேவனுடைய செயல்களையும் நீ அறியாய். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன்.
ஆமென். ஆமென்.
ஆவின் வழி இன்னதென்றும் கர்ப்பத்தின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் விதம் இன்னதென்றும் நீ அறியாய் அறி அறியாமல் இருக்கிறது போலவே எல்லாவற்றும் செய்கிற தேவன் உங்களுக்கு தெரியாம அநேகத்தை நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
உங்களுக்கே தெரியாம அநேக உபத்திரங்கள் கர்த்தர் உங்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
உங்களுக்கே தெரியாம அநேக மரண கண்ணிகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்.
ஷாபாலா ஹந்துனா கபலா வரபலபா.
எப்படி தாயின் கருவில் எலும்பு உருவாக நமக்கு தெரியலையோ, அவருடைய செயல்கள் அப்படிதாங்க இருக்குது நம்ம மேல.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்மளுக்கு தெரியல, ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்.
ஆமென்.
நம்மளுக்கு புரியல, ஒவ்வொரு நாளும் நம்ம கண்மணி போல நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். நம்மளுக்கு தெரியல, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பாதம் கல் இடராதபடிக்கு தேவ தூதர்கள் தாங்குகிறார்கள்.
ஓ ஆவியே. ஆமென்.
நிழல் போல் நம்ம கூட வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அவருக்கு நம்ம ஒன்னே ஒண்ணுதான், எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன்? எனக்கான திட்டம் பெரிதா இருக்கிறது, எனக்கான தரிசனம் பெரிதா இருக்கிறது, என்னுடைய அழைப்பு பெரிதா இருக்கிறது.
ஆமென்.
நீங்க அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானா நடந்து கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலன் பவுல் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானா நடந்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் நம்ம அழைக்கப்பட்ட அழைப்பு ஒன்று இருக்கிறதுப்பா. ஐயா நீங்கள் கவனிங்க, அவர் சொல்றாரு, லாபமா இருக்கிற அனைத்துமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். உங்க மேல ஒரு அழைப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு சின்ன காரியத்திற்காக நம்ம ஆண்டவரை விட்டுட்டு ஓடிடக்கூடாது.
அவர் அழைத்த அழைப்பில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது, அவருடைய அழைத்த அழைப்புக்கு பாத்திரமா இருக்கும் பொழுது, இதை விட மேலான அற்புதங்களையும் மேலான ஆசீர்வாதங்களையும் இதை விட திரளான ஜனங்களையும் கர்த்தர் நம்மளுடைய ஊழியத்திலே கொடுக்கிற தேவனாகவே இருக்கிறார்.
ஆமென். அபலா ஹண்டா லா பா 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 பா. ஓ ரீபா பாலா ஷாபா லபா.
வேதம் சொல்லுகிறது, மந்தை பெருகிறது போல அவர்களில் மனிதர்களை பெருக பண்ணுவேன். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க.
ஆமென். ரீபா பாலா ஷாபா லபா லபா.
அல்லேலூயா. மந்தை பெருகிறது போல.
ஆமென்.
எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, ஆமென், அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும், மந்தை பெருகிறது போல அவர்களில் மனிதர்களை பெருக பண்ணுவேன்.
ஓ ரீபா பாலா. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
ஓ, மந்தை பெருக பண்ணுவது போல உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கர்த்தர் பெருக பண்ணுவார். ஒன்னே ஒன்று ஆண்டு எதிர்பார்க்கிறாருங்க, அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும், என்னை நோக்கி பார்க்க வேண்டும், என்னை ஆராதிக்க வேண்டும்.
பாலா ராகா பாலா லபா. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.